இப்போ வந்து இந்த பாருங்க மிளகா நான் இப்போ 2 ஷிஃப்ட்டு பறிச்சுட்டு இது 3வது ஷிஃப்ட்டு இப்போ பறிக்க போகிறேன். இப்போ எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். பறிச்சுட்டு மோர் மிளகா போட போகிறேன். இந்த பாருங்க, நல்லா சடை சடையாக காய்ச்சிருக்கு. பார்க்கவே அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது. நம்ம வச்சு இப்படி காய்க்குதுன்னா அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது. அப்புறம் அந்த குண்டு மிளகாயுமே நல்லா காய்ச்சிருக்கு. இந்த பாருங்கள், அந்த உருண்டை மிளகா எப்படி இருக்குது பாருங்கள். இது பார்க்கவே அவ்வளோ ஒரு ஆசையாக அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. இது ஒரு இந்த பாருங்க, இது மோர் மிளகா. இதுதான் மோர் மிளகாய்க்கு போடுவோம்னு சொல்லுவோம் இல்லையா? இதுவும் மோர் மிளகாய்க்கு நல்லாயிருக்கும். குண்டு மிளகாயும் இதுவும் சூப்பராக இருக்கும். இதுவும் எப்படி காய்ச்சிருக்கு பாருங்க. இது பாருங்க. எல்லாத்தையும் இன்றைக்கி பறிச்சுட்டு மோர் மிளகா போட்டுருவோம். அப்புறம் கத்திரி செடி வச்சோன்னா, கத்திரி செடி வைக்கிற போது காமிச்சேன் இல்லையா? இப்போ வந்து இப்போ இந்த பாருங்க, பூ பூத்துட்டு காய்க்க ஆரம்பிச்சிடும். இப்போ இது வச்சு ஒரு மாதம் இருக்கும் இந்த செடி வச்சு. எல்லாமே பூ வச்சுட்டு இப்போ காய்க்கும். காய்க்கிற போது, காய் பறிக்கிற போது உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். மிளகாயோட இந்த சுண்டைக்காயும் பறிச்சிருக்கேன். அந்த பாருங்க, எந்த அளவுக்கு சுண்டைக்காய் காய்ச்சிருக்கு பாருங்க. மழைக்கு அப்புறம் எல்லாமே நல்லாவே காய்க்க ஆரம்பிச்சிட்டு அதான் பறித்து வச்சுருக்கேன். பறிச்சுட்டு இதையும் ஊறுகாய் போடலாம், இது வத்தல் போடலாம். வத்தல் போட்டு வத்தல் குழம்புக்கும் வச்சுக்கலாம். நம்ம வறுத்து மோர் சாதத்துக்கெல்லாமும் தொட்டுக்கலாம். நான் இது எப்படி போடுறதுன்னு போட்டு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. இப்போ இந்த வெண்டைக்காயெல்லாம் நல்லா காய்க்க ஆரம்பிச்சிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் கீரையெல்லாம் பறித்து காலையிலே சேல்ஸுக்கு கொடுத்தாச்சு. அதுதான் யாரெல்லாம் இந்த மாரி கொல்லையிலெல்லாம் காயெல்லாம் போட்டு பறிப்பீங்களா என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.